உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் பூமி சம்பந்தப்பட்ட யோகம் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொதுவாக உங்களுக்கு வந்து செவ்வாய் தான் உங்களுக்கு பூமிக்காரகன். அது வந்து குரு வீட்டில் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு வந்து பூமி யோகம் இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு இடம் பார்க்கணும், இல்லை ஏற்கனவே பார்த்த இடத்த நீங்கள் பட்டா வாங்கணுமோ, இல்லை ஏதாச்சும் பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கள் பேச போகிறீங்கன்னா அது உங்களுக்கு இந்த வாரம் ஒரு சாதகமான வாரமாக இருக்கும். நீங்கள் தைரியமாக இறங்கி இந்த மாதிரி காரியத்துக்கு நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா சந்திராஷ்டமம்லாம் உங்களுக்கு இந்த வாரம் எதுவுமே கிடையாது. அதனால் பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் தைரியமாக இறங்கலாம். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுற நேரம், சுப விரயங்கள் ஏற்படுற நேரம். சுப விரயங்கள்னால் பூமி சம்மந்தப்பட்டதோ இல்லை கல்யாணமோ ஏதாச்சும் இந்த மாதிரி சுப காரியங்களுக்கு பொருளாதாரம் விரயம் பண்ணுற நேரம். அதனால் தனக்காரகன் வீட்டிலேயே செவ்வாய் இருப்பதனால் பூமி யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த வாரத்தில் ஏதாச்சும் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் தைரியமாக இறங்குங்க. புதுசாக வந்து ஒரு பத்திரம் பதிவு பண்ணணுமோ இல்லை ஒரு இடம் பார்க்கணுமோ தைரியமாக நீங்கள் போயிட்டு வரலாம். மிகவும் சாதகமான வாரமாக உங்களுக்கு இருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.